உடைந்து போகக்கூடாது, என்ன இந்த வாழ்க்கை என்று பெண் தோன்று. வணக்கம் அம்மாஜி,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? என்ன சாரி எல்லாம் கட்டி எங்க போறீங்க?
விடுவோம் இல்லை.
ரொம்ப போய் சொன்னாங்க நாங்கள் வருவோம் யாராச்சும்.
இல்லை சொல்லு.
ஸோ அப்பவே வலிக்கிட்டு நிற்கிறீங்க, என்ன இன்றைக்கு?
இப்போதான் வலிக்குது.
இப்பதான் வலிக்கிட்டு ஏன் வலிக்கிறீங்க சொல்லுங்க?
பர்த்டே.
ஆ, பிறந்த நாள் வலிக்கிறீங்களா? சரி அம்மாஜி, இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க. சரியா? ரொம்ப கியூட்டா சப்பியா.
போய் சொல்றீங்க.
இல்லை, நான் பொய் சொல்ல மாட்டேன். நான் ஹரிச்சந்திரன் பேரை பொய்யே சொல்ல மாட்டேன்.
சரி, அடுத்த விடு. நான் ஹரிச்சந்திரன், ஹரிச்சந்திரனுக்கு அடுத்த.
என்னது பக்கத்து வீடா? அப்ப நீங்க நிறைய பொய் சொல்லுவீங்களே. சரி, இப்ப வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது அம்மாக்கு?
பரவாயில்லை.
பரவாயில்லையா? நல்லா போகல, பரவாயில்ல. அப்படியா? வெக்கு ஏன்னா நல்லா பிரச்சனை. இப்ப எல்லாருக்குமே பிரச்சனை தானே. அம்மாக்கு என்ன பேர்? முழு பேர்?
மாலினம் மங்கை பேசி.
மங்கையர் கரசி. வாவ், நல்ல பேர். எங்கட பெரியம்மாக்கு பேர் மங்கையர் கரசி.
ஆ
சரியா? மங்கையர்க்கெல்லாம் அரசி, அதான் அர்த்தம் என்ன? அப்ப அம்மா எல்லா பெண்களுக்கும் அரசி என்ன? சரி, அழகான பேர் வச்சுட்டாங்க அப்பா அம்மா. எங்க வச்சு நாங்க கேக் வெட்டுவோம்?
ஆமாம்.
எல்லாம் ரெடியா தானே வச்சுக்கிறீங்க.
எல்லா வாழ்க்கையிலையும் இருக்குது.
பிரச்சனை இல்லாட்டி அப்புறம் என்ன வாழ்க்கை? வாழ்க்கையில வழுக்க இல்லாத மனுஷன் இருக்கானா? வலிக்கு இல்லாத மனுஷனும் இல்லை, வழுக்க இல்லாத மனுஷனும் இல்லை. அதான் வாழ்க்கை. சரி, அம்மாச்சிக்கு முதல்ல இனிய பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிக் கொள்றோம். உங்களுக்கு வந்துட்டு ஒரு அழகான கேக் கொடுத்து விட்டுருக்கணும். சரியா? 70 ஏண்டா என்ன 70?
70.
அம்மாக்கு 70 வயசு ஆச்சா?
ஓ
அப்ப இன்னும் ஒரு 30 வருஷம் என்ன ஐயோன்ற பூட்ட புள்ளையில பார்க்கணும்.
ஐயோ,
கொழுந்து, அது என்ன சொல்றது, கடைசி பூட்டை தானே பூட்ட புள்ள.
பேர பிள்ளை ஒன்றை தான் இப்போ கண்டு விடுவோம்.
அத பூட்ட புள்ளைய பார்க்கத்தானே வேணும்.
ஐயோ, அது மட்டும் விட மாட்டேன்.
ஏன் என்ன இருக்கலாம், ஏன் இயலாது? சரியா? எங்கடா அம்மம்மா நின்றுவா. அம்மம்மாவுக்கு வந்துட்டு கடைசியா கொள்ளு புள்ளைய பார்த்தா போடுவான்.
ஆ
சரி, முதல்ல எங்கடையா மங்கையர்கரசி அம்மாக்கு 70வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக் கொள்றோம்.
சரி.
சரியா? சரியா இருந்துச்சுன்னா மஞ்சள் வாகனங்கள் நிறைய போய் வர்றது என்ன வாகனங்கள்.
ஓ ஓ சரியா இதாச்சு.
சரி, அதுவும் ஒரு நோய்ஸ் தான்.
சரி.
சரி, இவர் யார் மகனா?
ஓ ரெண்டு பேர் தான்.
எத்தனை மகன்? ரெண்டு பேர் தானா? அப்புறம் கடைசி மகன்
ஓ அந்த அவ மருமக.
ஆ தெரியும், கண்டிருக்கோம்
ஆ தெரியுமே.
ஆல்ரெடி. அவங்க ரெண்டு பேரையும் மீட் பண்ணியாச்சு. சரி, அதே மாதிரி அம்மாக்கு இன்னும் நிறைய கிஃப்ட் இருக்கு.
ஆ
அவ்வளோத்தையும் தரப்போறோம். தந்ததுக்கு அப்புறமா யாரு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் அவ்வளோத்தையும் வச்சுட்டு போயிடுவோம். ஒருவேளை பிள்ளையா சொல்லிட்டீங்கன்னா ஒவ்வொரு பிள்ளையான பதிலுக்கும் ஒவ்வொரு பரிசுகளும் களமாடப்படும்.
ஐயோ அப்படியா?
அப்படிதான். சரி, கேக் பிடிச்சிருக்கா அம்மாக்கு?
ஆ பிடிச்சி.
சரி, எனக்கு என்ன கவலைன்னா அம்மா நான் வயசை காட்டிட்டாங்க, அதான் கவலையா இருக்கு. அந்த வயசை காட்டிட்டாங்களே, 72 வயசை காட்டிட்டாங்க.
இல்ல, வயசை காட்டி இருக்கலாம் 70ன்னு சொல்லி அதைத்தான் சொல்றேன்.
அதுக்கு என்ன அக்செப்ட் தான் வயசு. அம்மா வந்துட்டு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கணும் மாமி.
ஆமாம்.
நான் சொன்னல இன்னும் 30 வருஷம் வாழணும்னு சொல்லி. ஏன்னா இப்போ இந்த கடைசி பூட்ட புள்ளி எல்லாம் பார்க்கணும் சரியா? அதுக்காகவே இப்போ ஒரு புரோட்டீன் பாஸ்கெட் கொடுத்துருக்கீங்க. நான் இதில் வச்சுட்டேன். ரைட், கொஞ்சம் பாரமாக இருக்குது, நான் வச்சிடுறேன் சரியா?
சரி.
இதில் வந்துட்டு மைலோ, நெஸ்டமோல்ட், ஐங்கர், பேரிச்சம்பழம், சரி அதெல்லாம் இருக்கு. ஏன் தெரியுமா?
ஆரோக்கியம்.
அப்போ அம்மாவுக்கு வந்துட்டு புரோட்டீன் பாஸ்கெட் கொடுத்துருக்கீங்க. எல்லா மாவையும் குடிச்சு இன்னும் தெம்பா வாங்கும். அம்மா சாப்பிட்றது இல்லையா? பிள்ளைகள்லாம் கம்ப்ளைண்ட், அம்மா சமைச்சு கொடுப்பாங்க நான் சாப்பிட்றா இல்லையா?
ஆ.
ஏன் சாப்பாடு நான் சாப்பிடலாது மறுநாள் சாப்பிடுங்க அப்படின்னு அந்த மாதிரியா? என்னென்ன?
ஓம.
ஓ சரி, அதே மாதிரி அம்மாவுக்கு இன்னொரு பாஸ்கெட்டும் வந்திருக்கு, அதையும் தரட்டா? தரட்டா?
சரி.
சரி, ஆனா அது உங்களுக்கா அல்லது உங்களோட பேர பிள்ளைகளுக்கு தெரியல.
ஆ.
விளைங்க என்னன்னு உங்களுக்கு தானா?
எனக்கு தான்
என்ன சொல்றீங்க?
சொன்ன தம்பி.
தம்பி சொன்னீங்களா? என்னன்னு சாக்லேட் என்னன்னு?
தம்பி சொல்லிச்சு சாக்லேட் அனுப்பேன்.
சரி, அப்ப அம்மாக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட் கொடுத்துருக்கீங்க, அது வாங்க. அங்கே கடையாவே பண்ணாங்க.
சந்திரமோகன்.
யாரு?
சந்திரன் மனோகரன்.
சந்திர மனோகரனா?
ஆ.
அனுப்பினாங்களா?
ஆ.
இல்ல, சந்திரனும் இல்ல மனோகரனும் இல்ல.
இல்லையா?
பாப்போம் யாருன்னு சொல்லி கடைசியா. சரியா? அப்ப ஒரு சாக்லேட் பாஸ்கெட் கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்குண்டு நான் நினைச்சேன் பேர பிள்ளைகளுக்கு. பேர பிள்ளை நிக்கணுமா வீட்டுல?
இல்லை, என்ன மாதிரி வேணும்.
வேற வேற பிள்ளை வேற வந்து கொண்டிருக்கு வேற.
எனக்கு தான் வருவீனுமா?
ஓ.
அப்ப அவைகளுக்கு தான் போக போகுது. சண்டை பிடிச்சி வாங்கிருங்க.
ஆ. அவங்க சாப்பிட்ற மாதிரி இல்லை, சின்ன குழந்தை, 7 மாதம்.
கொடுத்த 7 மாசம் குழந்தை. ஆனா நான் வந்தா வளர்ந்த அப்புறம் சொல்லுவேன், இந்த மாதிரி பாட்டி கொண்டு வந்து கொடுத்தேன்டா உனக்கு தராம சாப்பிட்டாங்கடான்னு சொல்லுவேன்.
ஆ.
அதே மாதிரி அம்மாக்கு இன்னும் ஒரு கிஃப்ட் வந்துருக்கு, அதையும் தந்துடுறேன். தந்துட்டா பர்செல்லாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா லாஸ்டா சரியா யாருக்கு யார் இருந்து கொடுத்து யார் இப்படிலாம் செய்ய சொன்னோம்னு சொல்லி பார்ப்போம்.
சரி
சரியா?
சரி
ரைட். அம்மனிக்கு மங்கையருக்கெல்லாம் அரசிக்கு ஒரு கேஷ் பொக்கே கொடுத்துருக்கீங்க, அதை வாங்கிடுங்க. ரைட். அவன் பார்க்கல, அதுல பேர் இல்லை,
வேற ஒன்றுமே இல்லை.
அதுல ஒண்ணும் வராது அம்மாச்சி.
சரி.
ரைட். கேஷ் பொக்கே பிடிச்சிருக்கா அம்மாக்கு?
ஓ இல்லை.
நல்லா இருக்கா? உங்களை மாதிரி இருக்கா? அழகா பூங்கொத்து மாதிரி இருக்கா?
சாரி இந்த கலரா வந்துட்டு
என்னன்னு
அதுக்கு ஏற்ற மாதிரி வந்திருக்கு.
சாரிக்கு ஏத்த போகே.
என்ன அமைஞ்சிருக்கு.
எங்களுக்கு வந்து அந்த ஞானம் இருக்குல்ல, அதுல சொல்லும் இந்த மாதிரி சாரி கலருக்கு மசிங்கா கொண்டு போகணும்னு சொல்லி. ரைட். அப்ப ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் இதுல இருக்கம்மா. சரியா? அந்த கேஷ் புக்கையும் கொடுத்து, கேக்கையும் கொடுத்து, சாக்லேட் பாஸ்கரையும் கொடுத்து, புரோட்டீன் பாஸ்கரையும் கொடுத்து உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி கேக்கெல்லாம் அவர்கிட்ட சொல்லி அனுப்பி விட்டினோம்.
ஆ.
சரியா? இப்ப இவ்வளவு எவ்வளவு பரிசையும் கொடுத்தது யாரு அம்மாக்கு?
இந்த ஒரே ஆளா? இல்லை.
எஸ், எல்லாம் ஒரே ஆள்.
ஆ.
சந்திரன் சுரேகா
சந்திர மாமா, சந்திர மனோகரன்,
சந்திர மனோகரன் கிடையாது, பாஸ்கரும் கிடையாது,
பாஸ்கரன்,
சுரேகா
சுரேகா.
சுரேகாவும் கிடையாது.
இல்லை, அப்படித்தான் சொல்றேன், குழப்பம்.
இப்போ ராஜேஸ்வரன்.
ராஜேஸ்வரனும் கிடையாது. நான் தமிழ்ல தெளிவா ஒரு கேள்வி கேட்டேன். இவ்வளவு பரிசுகளையும் உங்களுக்கு கொடுத்தது யார்?
இந்த தம்பி அந்த
மகன் கேப்பம்மா, மகன் கேப்பம். நீங்க கஷ்டப்படுறீங்க தானே, மகன் சொல்லுங்க, இவ்வளவு பரிசு அம்மாட்ட கொடுத்தது யார்?
ஆ மயூரனா? மயூரன் நேரு கேட்டேன், எனக்கு எவ்வளோ வைக்கணும் வேணும்.
நீ இப்படி கேட்கிறவங்க நம்பாத, என்ன கேட்பாங்க, நான் தரமாட்டேன், பேக்கடி விட்டுருவாங்க.
ஆ
கேட்காம செய்றவங்க.
சந்திரமனோரன்.
நான் சொல்லுங்க.
சந்திரமனோரன்.
இல்ல அவர் கொடுக்கல. யார்கிட்ட கேட்கறது? அண்ணா உங்க நீங்க சொல்லுங்க, அக்கா நீங்க சொல்லுங்க. என்ன எல்லாரும் முன்னால நிக்கிறீங்க, யாரு கொடுத்தேன்னா கேள்வி கேட்டுங்க.
சுரேகாவும் இல்லையா?
சுரேகா. சுரேகா தான் சொன்னாங்க.
அண்ணே அம்மா நான் என்ன கேட்டு சொல்லுங்க அப்போ.
யாரு?
இவ்வளவு பரிசையும் உங்கள்ட்ட யார் கொடுத்ததுன்னு கேட்டேன். நான் தானே கொடுத்தேன், அதைத்தானே கேட்டேன் நான் அவ்வளவு நேரம்.
ஓ, நீங்கள் உங்களோட பேர் என்ன தெரியாது.
பேர் சொல்ல வேணாம் தம்பி, நீ தானே கொடுத்து சொல்லிக்கலாம், எவ்வளவு முடிஞ்சது.
ஆ அது
ஆனா கொடுக்க சொன்னாங்க வேற. சரியா? அவங்க வந்துட்டு ஒரு கேள்,
சுரேகா.
சுரேகா. சுரேகா.
அவங்க நிக்கிறாங்க கனடால.
ஓ தெரியும்.
சுரேகா தான்.
தெரியுமா? அவங்க தெரியும், உங்களுக்கு தெரியாம
அந்த மகள் தான், பராமகள்.
பெறா மகளா?
ஆ
சரி, கொஞ்சம் பேர் அனுப்பி விட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி, நான் பாக்குறேன் யார் அந்த பேருன்னு சொல்லி. கிட்டத்தட்ட அவ்வளோ பேரும் சேர்ந்து கொடுத்தாங்கன்ற மாதிரி. சரியா? சுரேகா ஜெகன் யார் அது?
ஆ ஒரு புருஷன் அவன்.
சுரேகா. அது
அண்ட் சுஜேன் அதிசயன் இனியவன்.
ஆ அவதான்
பேர பிள்ளைகளா? சரியா?
சரி, அப்ப யார்?
சுரேகா.
அப்ப உங்களுடைய மகளும் உங்களுடைய மருமகனும்.
இல்லை இந்த பராமகள் மருமகன்.
மகள் தானே, மகள் தானே.
ஓ மற்றது பிள்ளைகள்.
சரி, அவங்க சொல்லியிருந்தாங்க இந்த பிக் மதரா தங்களுக்கெல்லாம் பெரிய அம்மா.
ஆ
சரியா? நீங்க எல்லாருக்குமே பெரிய ஆளா தான் இருக்கிறீங்க. சரி, ஓகே. அப்ப பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் சொல்லி அண்ணா கேக்கெல்லாம் கண்டிப்பா வெட்டிட்டு வாங்க, கட் பண்ணிட்டு வாங்கன்னா அனுப்பிடுவாங்க. ஹாப்பி பர்த்டேலாம் பாடி வெட்ட போறோம்.
ஆ
ஆனா எனக்கு என்ன நாள் தேவைப்படுது? நீங்க சொன்னீங்க அந்த ஒரு கொஞ்சம் சின்ன பிள்ளை ஒரு ஆள் சொல்லி, அவ தான் எனக்கு வேணும் வேணும்.
ஓ அதான் என்ன காணல.
அவாண்ட ஒரு பரிசு போதி காத்திருக்கு ரொம்ப நேரம்.
ஆ சரி.
ஹலோ சமீரா குட்டி, எங்க வந்து நீங்க பேட்டிக்கு வந்தீங்களா? அம்மா மாடு பிள்ளை சொக்கா வந்திருக்கீங்க, சொக்கா.
அப்பா அம்மா அப்பா அம்மா.
அப்புமாவா? சமீரா குட்டி, இந்த சமீரா குட்டி கிஃப்ட் வந்திருக்கு கரெக்டா மாமா?
இந்த சமீரா
சமீரா குட்டி, சமீரா குட்டி, அது பிள்ளை கிஃப்ட்னா என்னன்னு தெரியாது. சரி, பிள்ளைக்காக இந்த கிஃப்ட் கொடுத்து விட்டுருக்கணும். சரியா? பாட்டி வாங்குங்க, அம்மா வாங்குவோம்,
இல்லை என்ன
அம்மா வாங்குங்க, இந்த கிஃப்டை வாங்குங்க. சரி, வாங்கி உடைச்சு பார்க்கணும். ஆமா,
போகணுமோ? மாப்பிள்ளைக்கு வேணுமோ?
அழகு குட்டி செல்லம் உன்னை அள்ளி தூக்கும் போது உன் பிஞ்சு விரல்கள் மோதி நான் நெஞ்சம் உடைந்து போனேன். ஆளை கடத்தி போகும் உன் கண்ண குழியின் சிரிப்பில் விரும்பி மாட்டிக்கொண்டேன், நான் திரும்பி போக மாட்டேன்.
சமீரா குட்டிக்கு ஒரு அழகான உடுப்பு வந்திருக்கு. ட்ரெஸ் பாருங்க, நல்லா கண்டு பிடிச்சிருக்கா?
தமிழா தமிழா
இதுல பாருங்க, இதுல பாருங்க.
வீடியோ காட்டுங்க. நான் ரைட், ஓகே.
அம்மா கண்டா அம்மா சாமி குட்டி கோவம் வந்துச்சு.
ஆ ஓகே.
ஆ
எங்க அங்கே நடுவில். இது இதில் வை. Right, okay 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 okay.
Happy birthday to you. Happy birthday to you.
அத நீங்க வெட்டுங்க, அவ பாக்குற
Video
Happy birthday dear Mangaiyarkarasi அம்மா.
அத பாத்து.
Happy birthday to you.
video.
அம்மா கூட கேக் காட்டும் பார்த்துட்டு இருக்கா.
Happy birthday to you ji. Cake shake है तो फिर बुलाओ जी, ऐसे ही तुम बुढ़े होते रहोगे, हमको उससे क्या मतलब बताओ जी।
சரி, இல்லையா?
என்ன கோவம்? ஏன் குட்டிக்கு கோவம்?
इतने खुशी।
நான் கேட்டேன், நான் கேட்கிறேன். அம்மா கிட்ட என்ன கேள்வின்னு சொன்னால், இப்ப இவ்வளவு பரிசுகளையும் கொடுத்து உங்களுடைய பேர பிள்ளைக்கான பரிசுகளையும் கொடுத்த அவங்களோட பேர் சொன்னீங்க
சுரேகா வேண்டு.
சரி.
சுரேகா. என்ன சுரேகா ஃபேமிலி, டோட்டல் ஃபேமிலிக்கு என்ன சொல்ல போறீங்க இப்ப?
ஓ
ஆ
சந்தோஷம், நன்றி.
thanks.
சந்தோஷம்னு சொல்லுவேன்.
வேற வாயில சொல்லுங்க.
சந்தோஷம், மகிழ்ச்சிகள், பாராட்டுகள்,
இல்ல
பாராட்டுகள்.
வாழ்த்துக்கள்.
ஆ
நல்லா இருக்கணும்.
இதே மாதிரி என்ன என்ன எனக்கு பண்ணுங்க ஒவ்வொரு வருஷம்.
அது பாவம் ஆமாம்.
நான் என்ன கேட்டிருப்பேன், ஏதாவது ஒண்ணு தவறிச்சு அப்புறம் இருக்குன்னு சொல்லி. சரி, ஓகே. அழகான குடும்பம். சரியா? பெரியம்மாவை மறக்காம இவ்வளவு பஸ்லையும் கொடுத்துருக்கீங்க. நாங்களும் மனசார வாழ்த்துக்கள் சொல்லிக் கொள்றோம் பெரியம்மா. இந்த மாதிரி சிரிப்போட எப்பயும் இருங்க.
ஆ ஆமாம்.
சரியா பெரியம்மா? கரெக்டா பெரியம்மா?
ஓ இருங்க, கேக்கெல்லாம் சாப்பிடுவோம்.
நன்றி. அதுக்கு என்ன, நான் இருந்து இது சாப்பிட்டு படுத்து நாளைக்கு கிளம்பி போறோம்.